Welcome to the channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து கோதுமை உப்பு உருண்டை. இதில் வந்து 2 அழாக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துன்னுக்கேன். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் 2 எடுத்துக்கோங்க. அளவுக்கு, அதாவது எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனைக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து லேசாக மணம் வர மாதிரி வறுத்துக்கணும். இது கோதுமையோட குழகுழப்பு தன்மை இல்லாத இருக்கிறதுக்கோசரம் நம்ம வறுத்துக்கிறோம். நான் வந்து ஹைலியே வச்சு தான் வறுக்கிறேன். இங்கே வந்து தெரியாதவங்க முதல்ல பண்ணுறதா இருந்தால் மீடியம் தீயில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கோதுமை மாவு மிக்சியில் போட்டிருக்கேன். உப்பும் இதுக்கேற்ற அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பும் 1/2 டீஸ்பூன் பெருங்காயமும் போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் 3 காஞ்ச மிளகாய் இதை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த உப்பு பெருங்காயம் போட்டு மாவை வந்து அரைச்சிருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுருங்க. நல்லா வந்து உருண்டு வர வரைக்கும் நம்ம கிளறி எடுத்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இதை இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் உருண்டு வந்துடுச்சு. நம்ம அரைக்கிற பக்குவம் வந்து ஒரு தோசை மாவு பக்குவம் அரைச்சிக்கணும். ரொம்ப திக்காகவும் அரைச்சிக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் அரைச்சிக்காமல் ஒரு நடுத்தர பதத்தில், தோசை மாவு பதத்தில் இந்த மாதிரி அரைச்சிட்டு தாளித்து இப்படி போட்டோம்னா அதுவே நல்லா கடாயில் ஒட்டாமல் உருண்டு வந்துடும். இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம் விட்டு ஆறின பிறகு இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஆறின பிறகு உருட்டி ஆவி கட்டி எடுத்துட வேண்டியது தான். உப்பு உருண்டை ரெடி ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஆவியில் வச்சிடலாம். இப்போ உள்ளே வச்சுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் வைக்கலாம். வச்சுட்டு பார்த்தோம்னா இது வந்து நல்லா வெந்து வந்துட்ருக்கோம். அப்புறம் காட்டுறேன் நான். மூடிடலாம்.
சூப்பராக வந்திருக்கு கோதுமை நீர் உருண்டை. நீங்களும் இதை வந்து செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பரான உருண்டை ரெடி. சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது.